அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Hoorlin Boutique. என்ன டாப் மட்டும்தான் இருக்கு, அது மட்டும்தான் வீடியோ காட்டுறாருன்னு பெரிய கம்ப்ளைண்ட் இருக்கு பாப்பா. வாங்க மக்கள், பாகிஸ்தானி பிக் சைஸ் காட்டுறேன். 3XL, 4XL, 5XL, 6XL மட்டும் இருக்கு பாகிஸ்தானி. ஒன்று ஒன்று வெரைட்டியா, different variety, best quality, only for Pakistani கஸ்டமருக்கு மாத்திரம் இந்த வீடியோவா, வீடியோ சமர்ப்பணம். வாங்க வாங்க பார்க்கலாம். இப்படி காட்டுவோம் பாருங்க. பாருங்க மக்கள் பாருங்க, பிக் சைஸ் பாகிஸ்தானி. ஸ்லீவை பார்த்தீங்களா? டிஃப்ரெண்டாக இருக்கும். கராச்சி ஃபேஷன் பாகிஸ்தானி. இது காட்டுங்க தம்பி. 6XL-ஆ? 6XL டிஃப்ரெண்டாக இருக்கும். அடுத்த டிசைன் காட்டுறேன் பாருங்க. பெஸ்ட் குவாலிட்டியா? பெஸ்ட் குவாலிட்டி. எல்லாம் போட்டு பாவிச்ச கஸ்டமருக்கு தெரியும் எங்கிட்ட இருக்கிற பாகிஸ்தானி எப்படி இருக்குமங்கிறது. உங்களுக்கு சொல்லி வேலையில் புதுசா ஆக்கள் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. பாகிஸ்தானி ஹூர்லின் புட்டிக்கில் எடுத்த பாகிஸ்தானி எப்படி இருக்குமெண்டு. குவாலிட்டியாக இருக்கும். எல்லாம் பெஸ்ட் குவாலிட்டி ரயோன். குவாலிட்டி பார்க்கணுமெண்டா மக்கள், நீங்கள் டைரக்டாக தான் வரணும். ஹெவி ரயோனில் பெஸ்ட் குவாலிட்டி. எல்லாம் எம்ப்ராய்ட் பண்ணி ஃபுல் ஒர்க் பண்ணிருக்கீங்க. எல்லாம் எம்ப்ராய்ட் பண்ணி நீட்டாக இருக்குமா. எல்லாம் இம்போர்ட்டட், குவாலிட்டியாக இருக்கும். அடுத்த கலருங்க டிஃப்ரெண்ட். 3XL, 4XL, 5XL, 6XL மட்டும் இருக்கா. டிஃப்ரெண்ட் டிசைன், நல்ல ஷோலும் இருக்கும். இந்த ஒர்க்கை மட்டும் காட்டுறேன் பாருங்க. டிஃப்ரெண்ட், நல்ல குவாலிட்டி. Big size Pakistani, big size Pakistani. எப்படி இருக்கு பார்த்தீங்களா டிசைன்? நல்ல ஒரு ப்ரௌன், நல்ல ஒரு க்ரீன் ஒன்று காட்டுறேன் பாருங்க. ஒயிட் கலர் எம்ப்ராய்டரியோட நல்ல ஒரு க்ரீன். அடுத்தது நெக்ஸ்ட் ஆர்டிகல். ஸ்லீவுக்கும் ஒர்க்குங்க. நல்ல கையை பார்த்தீங்களா? Big size. அடுத்த கலர் நல்ல பிளாக் ஒன்று காட்டுறேன் பாருங்க. டிஃப்ரெண்ட் கலர், நல்ல டிஃப்ரெண்ட் குவாலிட்டி. பார்டருக்கு ஒரு ஒர்க் வந்து எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். அதுவும் கருப்பா எல்லாரும் பிளாக் விரும்பியெல்லாம் கூட நிறைய பேர். Different, same article, different variety. எல்லாமே பாகிஸ்தானி. இதை விட நிறைய பாகிஸ்தானி இருக்கு. இதுல பிரைஸ் டீடைல்ஸ் எல்லாம் வாட்ஸ்அப் சேனல்ல போடுவோம். ஆசைப்பட்டா காசை பார்க்காதுங்க, உடனே ஹூர்லின் புட்டிக்கு டைரக்டா விசிட் பண்ணுங்க.